அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. திருநெல்வேலியில முருகப்பெருமானுடைய அருளால மிகச் சிறப்பாக வேல்மாறல் வழிபாடு நடைபெற்றது. அந்த வேல்மாறல் வழிபாட்டில் நான் ஒரு விஷயம் சொன்னேன். இந்த வேல்மாறல் வழிபாடு முடிச்சு நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள சுவாமி உங்களுடைய வீட்டுக்கு வருவார், இல்லைன்னா சுவாமி உங்கள் வீட்டுக்கு வந்ததனுடைய அறிகுறியாக ஏதாவது ஒன்றை காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த திருநெல்வேலி நிகழ்ச்சி முடிச்சுட்டு கோயம்புத்தூர் போகிறது தான் எங்களுடைய பிளான். ஆனால் திருச்செந்தூர் ஆண்டவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, நேராக இன்னைக்கு கொண்டு வந்து திருச்செந்தூரில் நிற்க வச்சிருக்கிறார். இன்னைக்கு அற்புதமான முருகப்பெருமானுடைய தரிசனம். நான் ஒவ்வொரு பேட்டியிலையும் சொல்லுவேன், முருகப்பெருமான் நம்மோடு பேசுவார், நம்மோடு பேசுவார் அப்படின்னு. இன்னைக்கு முருகன் என்னோடு பேசியதை கண்கூட என்னால் உணர முடிஞ்சது. சுவாமியினுடைய அருளை சொல்லுவதற்கு வார்த்தை இல்லை. ஆனால் அதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோம்னா கடற்கரையில பார்த்தோம்னா அவ்வளவு குப்பை, அவ்வளவு செருப்பு, என்னென்னமோ பேர்ல பரிகாரங்கிற பேர்ல கூட்டம் கூட்டமாக மக்கள் தங்களை அறியாம எதை எதையோ செஞ்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது அருணகிரிநாதருடைய ஒரு வார்த்தை தான் வருது. என்னன்னா, எதேதோ செஞ்சு உன்னைய பார்க்கணும்னு நினைச்சேன், அதெல்லாம் தப்புன்னு எனக்கு அப்புறம்தான் புரிஞ்சதுன்னு அருணகிரிநாத சுவாமியே சொல்றார். அருணகிரிநாத சுவாமி சொல்லக்கூடிய ஒரு தா ஒரு வார்த்தை என்னன்னா, இருதாள் வனச்சம் தர என்று செய்வாய்ங்கிறார். உன்னுடைய பாத தரிசனம் எனக்கு என்னைக்கு கிடைக்கும்னு ஏங்குறார். அந்த ஏக்கம் தானே பக்தி. அந்த ஏக்கம் இருந்தா தானே முருகன் நம்மிடத்துல பேசுவார். ஆனா அந்த ஏக்கம் நம்மளிடத்துல இருக்கிறதாங்கிறது தான் கேள்விக்குறி. கடல்ல ஒரு பக்கம் துணியை கழட்டி போடுறாங்க, ஒரு பக்கம் செருப்பை போடுறாங்க, ஒரு பக்கம் வெத்தலையை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அறியாமையினுடைய உச்சத்துல இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லா தெரியுது. நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு புனிதமா இருந்த கடல் இன்னைக்கு ஒரு பக்கம் சாக்கடை தண்ணி அதுல கலக்குது, ஒரு பக்கம் பக்தர்கள் பண்ணக்கூடிய அந்த குளிச்சுட்டு ஏதோ ஒரு ஜோசியர் சொன்னாருன்னு சட்டையை போடுறாங்க. கோவிலுக்கு வந்து நம்மளால புண்ணியம் பண்ண முடியலைனாலுமே பாவத்தை பண்ணாம இருக்கணும். நான் நிற்கக்கூடிய இடம் மூன்று மகான்களுடைய ஜீவ சமாதியில் நிற்கிறேன். இப்பேற்பட்ட அற்புதமான திருச்செந்தூரினுடைய கோவிலை நிர்ணயித்து முருகனுடைய அருளால ராஜகோபுரம் எல்லாம் கட்டிட்டு மௌனமா இங்கே உட்கார்ந்து இருக்கிறாங்க. காரணம், முருகன் இங்கே பேசி கொண்டிருக்கிறார். நம்மளும் அந்த மௌனத்தை தானே கடைபிடிக்கணும். நம்மளுடைய ஆண்டோர்கள் சொல்லி கொடுத்த வழியைத்தானே பின்பற்றணும். அதை பின்பற்றுங்க. திருச்செந்தூர் வந்தா முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் திருப்புகழ் பாடணும், கந்தர் அலங்காரம் பாடணும், வேல்மாறல் படிக்கணும், மனமுருகி முருகனை பார்க்க முடியாதான்னு ஏங்கணும். அப்படி ஏங்கி ஏங்கி நிற்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் முருகப்பெருமான் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து திருச்செந்தூர் வந்தால் கடலை புனிதமாக வைத்துக் கொள்ளுங்கள். அங்க சட்டையை போடாதீங்க, செப்பலை போடாதீங்க, சாப்பிட்டு அப்படியே அங்க போடாதீங்க. அதெல்லாம் நம்ம பண்ணாலே முருகனுடைய அருள் பரிபூர்ணமா நமக்கு இருக்கும். நன்றி. வேலும் மயிலும் துணை.